காபத்துல்லாவுல தவாஃப் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய ஒரு அறிஞர் காணுகிறார், ஒரு பெண் முகம் பிரகாசமாக இருக்கிறது, முகம் வெளிச்சமாக இருக்கிறது. யாருட முகம் வெளிச்சமா இருக்கும்? சந்தோஷம், பிரச்சனை இல்லாதவங்களுக்கு தான் சந்தோஷம் உள்ளவங்களோட முகம் தான் பிரகாசமாய்க்கும். இவர் கேட்கிறாரு, ஏ பெண்ணே, உண்ட முகத்தை பார்க்க ஒரு அலாதியான ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசம் இருக்கிறதே, ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய்? அவர் கேட்கிறார், ஏன் இவ்வளவு உனக்கு சந்தோஷம்? அவர் சொன்னா, எனக்கா சந்தோஷமா, முகம் வெளிச்சமா இருக்குதா? என்னுடைய பிரச்சனையை கேட்டா உங்களோட கல்பு தாங்காது. அவ சொல்லுகிறா, ஏண்ட வீட்டுல நேத்து ஒரு விருந்தாளி வந்தார், ஒரு விருந்தாளி வந்தார். அந்த விருந்தாளிக்கு என்னுடைய கணவர் நாங்க ஒண்டே ஒன்று பால் கறந்து குடிச்சு அந்த ஆட்டை விருந்தாளிக்காக அறுத்து போட்டாரு. இந்த ஆட்டை கணவன் அறுப்பதை கண்ட எனது கடைசி பிள்ளைகள் சிறுவர்கள் 2 பேர், ஒரு ஆம்பளை பிள்ளை இன்னொரு ஆம்பளை பிள்ளை, சின்னவங்க, சின்ன புத்தி. அவன் சொல்றான், நாங்க நேத்து வாப்பா ஆடு அறுத்தது போல அறுத்து விளையாடுவோமா என்று சொல்லி சின்னவன் ஹாம் என்று சொன்னான். இவன் பெரியவன் கத்திய கொண்டு வந்து மகனை புரட்டி கழுத்துல கத்திய வச்சு அறுத்து துண்டாக்கிட்டான். அவன் துடித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய உயிருக்காக, அவனுடைய உயிரின் அந்த உயிரின் பிரிவுக்காக நான் ஓடி போய் அவனை போய் கையில வச்சுட்டீங்கிறேன். வாப்பாவும் வந்துட்டாரு. இந்த மகனை அடிக்கிறதுக்காக, அதட்டுவதற்காக அவனை வாப்பா விரட்டி கொண்டு போறாரு. அவன் பயந்து அவன் காட்டு பக்கம் ஓடுகிறான். ஓடிக்கொண்டே போறான். எங்க ஓடினு தெரியாது. இந்த வாப்பா அவனை விரட்டி கொண்டு போறாரு. கடைசிக்கு மகன் திசை மாறிவிட்டான், வழி மாறிட்டான். எங்க தேடுறது? இப்ப அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம் வாப்பா அவனை தேடுறாரு. பகல் முழுக்க தேடுறாரு, அன்றைக்கு நாள் முழுக்க தேடுறாரு. பதட்டம், கவலை, பிரச்சனை, பசி, தாகம். கொஞ்ச தூரம் போறாரு, ஓநாய் கூட்டம் இந்த மகனை புடிச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அந்த மகன் இல்ல. இங்க வீட்டுல முத்தத்துல ஒரு மகன் மையத்து ஒரே நாள்ல. இந்த தகப்பன் இப்பொழுது அந்த புள்ள மௌத்தான கவலை, இந்த புள்ள மௌத்தான கவலை, தனக்கு தொடர்ந்து நடக்க முடியாது, பசி, தாகம், இதனால இவர் ஒரு இடத்துல அப்படியே உட்கார்றாரு. தொடர்ந்து நடக்க முடியாது, வீட்டுக்கு வந்து சேர முடியாது. அப்படியே அதே இடத்துல அவர் மௌத்தா போயிட்டாரு. இப்ப வீட்டுக்குள்ள உம்மா சின்ன புள்ளைய அப்படி விட்டுட்டு அவ சமைச்சு கொண்டிருந்தா, ஒரு தாச்சில எண்ணெயை ஊத்தி பொறிச்சு கொண்டிருந்தா. முத்தத்துல மகனுடைய அந்த உயிர் பிரிவுக்காக வந்து அவ அழுதுட்டு இருக்கிறா. இப்ப இந்த நேரத்துல அந்த சின்ன குழந்தை, தவழுகின்ற குழந்தை தவண்டு தவண்டு வந்து உம்மா நிக்கின்ற என்ன தாச்சி கிட்ட வந்து ஏதோ எலும்பி நின்றுச்சு, அப்படியே தாச்சிக்குள்ள கவுந்து அந்த புள்ள அங்கனைக்கு பொறிபட்டு போச்சு ஒரே நாளையில.
இப்ப சின்ன மகன் மௌத்து, அடுத்த மகன் மௌத்து, காட்டுக்குள் ஒரு மகன் மௌத்து, தேடி போன கணவன் மௌத்து. இந்த 4 ஜனாசா செய்தியையும் பக்கத்து வீட்டுல கல்யாணம் முடிச்சு கொடுத்திருக்கிற என்னுடைய மூத்த மகளுக்கு கேள்விப்படுகிறது. அவக்கு ஒரு சின்ன ஒரு மயக்கம் வந்தது. அந்த மயக்கத்தால பின்பக்கமாக உளுந்தால் தலையில பெரிய ஒரு கல் அடிச்சு அவ அங்கனைக்கு மௌத்தா போயிட்டா. இந்த 5 ஜனாசாக்களையும் தாண்டிதான் நான் இந்த காபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டிருக்கிறேன். அவ சொல்றா, இது அல்லாஹ்வுடைய சோதனைகள். இந்த சோதனைகளை தாங்குகின்ற மனம் மனிதனுக்கு இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் நாங்க தாங்கோம், சபர், பொறுமரிக்கோம். இந்த பொறுமை, நான் எடுத்துக்கொண்ட பொறுமை, இந்த சோதனை இது அல்லாஹ் தந்தான், அவனை அறியாமல் இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு வர முடியாது. இந்த நம்பிக்கையை நான் எடுத்தேன், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தேன். அவன் என்னை சோதிக்கின்றான், அவன்தான் இந்த மௌத்தை ஏற்படுத்தினான், என்னுடைய ஈமானை சோதிக்கிறான் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதுக்கு பின்னால நான் பொறுமையா இருந்தேன். அந்த பொறுமையின் விளைவாகத்தான் அல்லாஹ் என்ற முகத்தில இந்த வெளிச்சத்தை வச்சிருக்கிறான் போலம் என்று அந்த பெண் அந்த பெரியாருக்கு விளக்கம் சொல்லுகின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே நிம்மதி என்பது உலக வஸ்துக்கள் நிறைகிறதுனால ஒரு போதும் அடைய முடியாது.